உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த வருடம் வந்து நல்லா இருப்பாங்க, ஆனா டக்குன்னு அந்த மரணங்கள் ஏற்படுறதா இருக்கட்டும் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ அது என்ன காரணத்தினால அப்படி நடக்குது சார்?
இது 2024 கண்டிப்பாக இது நிகழ்ந்தே தீரும் அப்படிங்கிறது நான் 2023 நவம்பர் மாதத்துலேருந்தே நான் சொல்லிட்டு வரேன். நிறைய சேனல்ஸ் நான் சொல்லிட்டு வரேன்.
ஓகே.
ஏன்னா இந்த இயரினுடைய தன்மையே பார்த்தீங்கன்னா, சனி வந்து எப்போதுமே ஜட்ஜ், அவர் தண்டனைக்கான காலம், தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ம். ம்.
சித்தர்களை நிறையா வழிபடுங்க, நிறைய பேருக்கு உணவு கொடுங்க. இதை நீங்கள் செய்யும்போது கொஞ்சத்துக்கு கொஞ்சமாச்சும் நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் காப்பாற்றப்படுவீர்கள். இது இன்னும் கண்டினியூ ஆகும்.
இந்த வருடம் முழுக்க.
ஆமாம், இந்த வருடம் முழுக்க கண்டினியூ ஆகும்.
ம்.
அதற்கு ஒரே பரிகாரம் ஒன்று, அவங்களுடைய பெயரில் இருக்கக்கூடிய சித்தர்களிடம் போகும்போது நம்ம உள்ளுக்குள்ளார 1000 சாக்கடைகளை வைத்துக்கொண்டு இறைவனிடம் நீங்கள் சொல்லும்போது அதற்கும் தண்டனை உண்டு.
ம்.
இப்போ ஒரு கோயில் இருக்கிற இடத்த எவ்வளோ புனிதமாக வச்சுருப்பாங்க, அங்கே வந்து ஒரு கழிவு நீரை போக விட்டுருவாங்களா?
ஆமா.
இதில் ரொம்ப முக்கியமாக சென்னையை பொறுத்த அளவுக்கு பாம்பன் சுவாமிகளுடைய ஜீவசமாதி, பட்டினத்தாருடைய ஜீவசமாதி.
ம். ம்.
ஒரு போய் உட்காந்தா அவங்க பேசுவாங்க நம்ம கூட.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு நியூமராலஜிஸ்ட் SATHIESH RAO அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இந்த வருடம் வந்து நல்லா இருப்பாங்க, ஆனா டக்குன்னு அந்த மரணங்கள் ஏற்படுறதா இருக்கட்டும் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. ஏன்னா இப்போ சைதை துரைசாமி அவர்களுடைய மகனா இருக்கட்டும், இளையராஜா அவர்களுடைய மகளா இருக்கட்டும், இவங்க நல்லா தான் இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா இறப்பு செய்தி நடந்தது.
இறந்து போயிருங்க.
ஸோ அது என்ன காரணத்தினால அப்படி நடக்குது சார்?
ஏன் சமீபத்தில் கூட ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய உயிரிழப்பு முதல் நாள் வரைக்குமே வந்து யாருக்கும் அதை பற்றி ஐடியாவே இல்லாமல் இருக்கும்.
ஆமா. ம். ம். ம்.
திடீர்னு பார்த்தா இன்னைக்கு அந்த உயிர் வந்து இந்த உலகத்தில் இல்லை அப்படிங்கிறது தெரிய வரும்போது நம்மளால் அந்த ஷாக்கை வந்து தாங்கிக்கவே முடியாது. இது 2024 கண்டிப்பாக இது நிகழ்ந்தே தீரும் அப்படிங்கிறது நான் 2023 நவம்பர் மாதத்துலேருந்தே நான் சொல்லிட்டு வரேன்.
ம்.
நிறைய சேனல்ஸ் நான் சொல்லிட்டு வரேன்.
ஓகே. ம்.
ஏன்னா இந்த இயரினுடைய தன்மையே பார்த்தீங்கன்னா, சனி வந்து எப்போதுமே ஜட்ஜ்.
ம்.
அவர் வந்து அவர் கையிலேயே தராசு தான் கொடுத்துருப்பாங்க அந்த காலத்தில் வந்து உருவகமாக.
ம்.
ஸோ இது தண்டனைக்கான காலம், தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ம். ம்.
அப்படி இல்லையா, நம்மளுடைய பூர்வ ஜென்ம கணக்குங்கிறது நமக்கு தெரியாது.
ம்.
இந்த ஜென்மத்தில் நம்ம வந்து யாருக்கு என்ன பாவம் பண்ணோம், நமக்கு ஏன் இப்படி நிகழுது அப்படிங்கிற கேள்விகள் நமக்கு இருக்கலாம்.
ம்.
நம்ம செய்ய வேண்டிய ஒரே பரிகாரமாக நான் சொன்னது 2023 எண்டில் நான் சொன்னது, சித்தர்களை நிறையா வழிபடுங்க, நிறைய பேருக்கு உணவு கொடுங்க.
ம். ம். ம்.
இதை நீங்கள் செய்யும்போது கொஞ்சத்துக்கு கொஞ்சமாச்சும் நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன்.
ம். ம். ம்.
சில பேர் ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அது எல்லாமே பெரிய அளவுக்கு நடக்குது.
ம்.
இப்போ வந்து சித்தர்களுடைய யுகம்ங்கிறது நெருங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கலி ஒரு பக்கம் வந்து என்னைக்கோ ஆரம்பிச்சிருச்சு கலியுகம்ங்கிறது.
ஓகே. ம்.
அதனுடைய கரப்டடான மைண்ட் உள்ள பீப்புள் அதிகமாகும் போது நல்லாவே தெரியுது.
ம். ம்.
இந்த மனிதர்கள் அதிகமாக அதிகமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் இறைவன் வந்து வழி காமிச்சிட்டு இருக்காரு, இந்த மாதிரி நல்ல காரியத்தை பண்ணுன்னு சொல்லி.
ம். ம்.
அது மாதிரி செய்யாதவர்களுக்கு இது மாதிரி துர்மரணங்கள் நிறைய ஏற்படும் பூர்வ ஜென்ம வினையினால் அப்படிங்கிறது இந்த வருஷத்தினுடைய கணக்கு.
ம். ஓகே. ம்ஹ்ம்.
அதை வச்சு நான் சொன்னேன், கண்டிப்பாக வயதில் பெரியவர்கள் தங்களுடைய மகனோ மகளோ இறப்பதை பார்ப்பார்கள் இந்த வருடத்தில்.
ம்ஹ்ம்.
இது இன்னும் கண்டினியூ ஆகும்.
இந்த வருடம் முழுக்க.
ஆமாம், இந்த வருடம் முழுக்க கண்டினியூ ஆகும்.
ம்.
அதற்கு ஒரே பரிகாரம் ஒன்று, அவங்களுடைய பெயரில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கெட்ட எண்களால் ஒரு சில நேரங்கள் அவர்கள் வழிநடத்தப்படலாம்.
ம்.
அந்த எண்களை மாற்றிக்கணுங்கிற சிந்தனை வந்து மாற்றிக்கொள்ளும்போது அவங்களுக்கான சரியான வழிகாட்டுதல்கள் அப்படிங்கிறது கிடைக்கும்.
ம். ம்.
இன்னொன்று, சித்தர்கள் வழிபாடு, நான் சொன்னது மாதிரி அன்னதானம் செய்வது, இது வந்து பெரிய அளவுக்கு அவங்கள வந்து காப்பாற்றும்.
ம். ம். ஓகே. இப்ப நீங்க சொல்லும்போது இந்த சித்தர்களின் யுகம் வரப்போகுது, இல்ல வருகிறது அப்படின்னாலுமே, ஒவ்வொரு காலகட்டத்திலயுமே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு தெய்வங்கள வந்து வணங்குறது அப்படிங்கிறது வழக்கம். சாய்பாபாவா இருக்கட்டும், வாராகி அம்மனா இருக்கட்டும், இதெல்லாம் அந்தந்த காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பூம் ஆவாங்க. ஸோ இப்போ வந்து முருகர் யுகம் அப்படின்னு தான் சொல்லவே படுது. எங்க பார்த்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா, முருகன் வழிபாடு ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்குது. இப்ப அடுத்து இந்த சித்தர் வழிபாடு அப்படிங்கும்போது, சித்தர்களை வணங்குனா என்ன மாதிரியான பாதிப்புல இருந்து நம்ம விலகலாம்? ஏன்னா பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா, ஜீவசமாதிக்கு போனா ஒரு மன அமைதி கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த மன அமைதியை தாண்டி இங்க போனா எனக்கான இந்த விஷயம், இந்த மாற்றம் நடக்கும் அப்படின்னா என்ன மாற்றம்?
நம்ம Aadhan Aanmeegam நேயர்களுக்காகவே நான் எப்போதுமே ஒரு சலுகை ஒன்று கொடுப்பேன். உங்களுடைய பிறந்த தேதியும் பெயர் சரியாக சிங்க்ரானைசேஷனில் இருக்கா?
ம்.
அப்படி இல்லைன்னா உங்கள் பிறந்த தேதிக்கும் பெயருக்கும் அதுக்கான பொது பலன்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து நேமும் அனுப்ப சொல்லுவேன், பிஸ்னஸ் நேமும் அனுப்ப சொல்லுவேன்.
ம்.
ஸோ நான் ஏற்கனவே ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தேன்.
ம்.
இந்த இக்கட்டான அல்லது ஒரு பாதிப்புகள் அதிகம் மிக்க இருக்கக்கூடிய இந்த வருடத்தில் ஒவ்வொருத்தருடைய பேரை சரிபாடு செய்து கொள்வதன் மூலமாக அவர்களுக்கு மிகச்சிறந்த வழிகாட்டுதல்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இது ஒரு வழி.
ம்.
இதற்கான அறிவு வருவதற்கே அவர்களுடைய குலதெய்வத்தினுடைய அருளும் குருவினுடைய அருளும் வேண்டும் அப்படிங்கிறது தான் பேசிக். ஏன்னா ஒருத்தவங்க சித்தர்களை நோக்கி போகணும்னாலே அவர்களுடைய அருள் வேண்டும்.
ம். ஓகே.
ஏன்னா
ம்.
இப்போ நம்ம வந்து சிவனை வழிபடுபவர்கள் சொல்லுவாங்க, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அவனை நோக்கி போவதற்கும் கூட அவங்களுடைய அருள் வேண்டும். இன்னைக்கு எத்தனை பேர் சித்தர் வழிபாடு பண்ணிடுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம்.
அல்லது எத்தனையோ பேர் வந்து சொல்றாங்க, அவங்களால போக முடியறதில்ல.
ரொம்ப குறைவு தான். ம். ம்.
ஆனால் அங்கே போகிறவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் நிகழுது.
ம்ஹும்.
இப்போ சமீபத்தில் பார்க்குறோம், பழனியில் முருகனை வழிபாடு பண்ணக்கூடிய அனைவருமே கணக்கன்பட்டி சித்தரையும் போய் சென்று வழிபட்டுட்டு வராங்க.
ம். ம்.
எத்தனையோ செலிபிரிட்டிஸ் போயிட்டு வராங்க.
ம்.
சில பேருக்கு வந்து அந்த இடத்துல வந்து நிறைய நல்ல விஷயங்கள் உடனடியாக நடக்கிறத உணர்றாங்க.
ம்.
காரணம் என்னன்னா, சித்தர்களுடைய இடங்கள்ல அவர்கள் ஜீவ சமாதியாக இன்னும் உயிரோடு இருக்கிறார்கள்.
ஓகே.
ராகவேந்திரர் மந்திராலயத்தில் ஜீவ ஐக்கியம் அடையும் போது அவர் சொன்ன விஷயங்கள், அடுத்த 500 ஆண்டுகளுக்கு நான் வந்து உங்களோடு இந்த உடலாக இங்கே உட்கார்ந்து நான் பேசி கொண்டிருப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு போயிருக்காரு.
ம். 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 ம்.
ஷீரடி சாய்பாபா என்ன சொல்லியிருக்காரு, நான் இந்த இடத்துல சமாதி அடைந்திருந்தாலும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நான் பேசி கொண்டிருப்பேன்.
ம்.
இந்த மண்ணை மிதிப்பவன் அவனுடைய பாவத்தில் இருந்து விடுபடுகிறான். காரணம் என்னன்னா, கர்ம வினைங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது.
ம். ம்.
ஒருவருடைய நம்ம என்ன பாவம் பண்ணிட்டு வந்திருக்கோங்கிறது இந்த ஜென்மத்தில் நமக்கு அதுக்கான ஞானம் கிடையாது, அறிவு கிடையாது.
ம்.
நம்ம ஒரு குழந்தையா மாறி அல்லது நம்ம வந்து ஒரு சரணாகதியாக போய் இறைவன்கிட்ட தஞ்சம் புகும்போது அவர் நம்மளை கைப்பிடிச்சி அழைச்சிட்டு போவார்.
ம்.
ஸோ அதன் மூலமாக நம்ம காப்பாற்றப்படுவோம். இப்போ உதாரணத்திற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் பேசினேன், சிவன் சொத்து கொலநாசம், ஏதோ ஒரு வகையில் நம்ம மூதாதையர்கள் கோயிலுடைய நிலத்தையோ அல்லது யாருக்கோ துரோகம் பண்ணியிருக்காங்கன்னு வைங்க.
ம். ம்.
இப்போ உள்ள ஜென்ரேஷன் என்ன பாவம் பண்ணுச்சு?
ம்.
ஆனால் அந்த குழந்தைகளை இது பாதிக்கும் போது எவ்வளோ மன வருத்தமாக இருக்குது. பட் இதற்கு முன்னாடியே நம்ம போய் ஒரு குருட்ட சரணாகதி அடையும் போது அவங்க நம்மளை வழி நடத்துவாங்க. இது மாதிரி ஒரு விஷயம் இருக்குங்கிறது நம்மளை அறியாமலே திடீர்னு நம்ம வீட்டில் ஒரு டைரி கிடைக்கும்.
ம்.
ஒருத்தவங்க வேண்டி வச்சுருந்துருப்பாங்க, இந்த மாதிரி நான் வேண்டுதல் நிறைவேற்றாமல் வச்சுருக்கேன்னு பெரியவங்க எழுதுனதை பார்க்கலாம், போய் நிறைவேற்றி விட்டு வரலாம்.
ம்.
அல்லது ஒரு கோயில் பத்திரம் கிடைக்குது, சொத்து கிடைக்குது, அது அந்த கோயில் நிர்வாகத்திட்ட போய் ஒப்படைக்கலாம்.
ம். ம்.
இது மாதிரி ஒரு கைடன்ஸ் வந்து கண்டிப்பாக சித்தர்களால் ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் நிகழுது.
ஓகே. ம்.
அதில் ஷீரடி சாய்பாபா மிகவும் முதன்மையானவர்.
ம்.
அதுக்கு இணையாக இன்னைக்கு வந்து கணக்கன்பட்டி கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா, அந்த ஜீவசமாதிக்கு போனீங்கன்னா அங்கேயும் அதே மாதிரி ஒரு வேப்ப மரம் இருக்கும்.
ம். ம். ம்.
அங்கேயும் ஷீரடி சாய்பாபா உட்கார்ந்துருந்த மாதிரி ஒரு கல் இருக்கும். அந்த கல்லில் உட்காந்து தான் அவர் வந்து அந்த காலத்தில் உபதேசங்கள் வழங்கிட்டு இருந்ததாகவும் எல்லாரையும் வழிநடத்தினதாக சொல்லுவாங்க.
ம். ம்ஹும்.
சித்தர்கள் எல்லாருமே வந்து வெவ்வேறு ரூபங்களாக இருந்தாலும் கான்ஷியஸாக பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு சிங்கிள் கான்ஷியஸ்னஸ்.
ம்.
ரமண மகரிஷி அங்கே உட்கார்ந்து கொண்டு இங்கே காஞ்சி பெரியவரை பற்றி அவர் சொன்னதாக குறிப்புகள் இருக்கு.
ம்.
அவரை பற்றி தெரிந்து கொள்வதற்காக ஃபாரின்லேருந்து வந்த ஒரு ரஷ்ய அறிஞர் நினைக்கிறேன், அவர்கிட்ட வந்து அதை பற்றி அவர் சொல்லியிருப்பார். இங்கே இருக்கக்கூடிய காஞ்சி மகானை போய் அவர் பார்க்க போகும்போது அவரை பற்றி சொல்லியிருப்பார். இவங்கெல்லாம் வந்து ஒரு சிங்கிள் கான்ஷியஸ்னஸ். ஏன்னா நமக்கு இன்றைக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ மறைப்பொருளை டீகோட் பண்ணுறதுக்கு இது கிடையாது, சோர்ஸ் கிடையாது. நம்ம வந்து நம்மளுடைய அறியாமையை அவங்கள்ட்ட போய் சரணாகதியாக நம்ம ஒப்படைச்சிடும்போது பெரிய அளவுக்கு நம்ம துன்பங்களிலிருந்து காப்பாற்றப்படுவோம். இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அது மிகவும் மனதார செய்யணும். முடிந்தவரை நம்ம Aadhan Aanmeegam நேயர்களுக்கு சொல்கிறேன், குறுகிய மனப்பான்மையை தயவு செய்து விட்டொழிச்சிருங்க. நான் என் குடும்பம் நாங்கள் மட்டும் நல்லா இருக்கணும், அடுத்தவன் சிரமப்படணும் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டொழித்தாலே எவ்வளவு சிரமமான வருடத்திலும் அவர்கள் ஓரளவாச்சும் காப்பாற்றப்படுவார்கள், வழிநடத்தப்படுவார்கள். சித்தர்களிடம் போகும்போது நம்ம உள்ளுக்குள்ளார 1000 சாக்கடைகளை வைத்துக்கொண்டு இறைவனிடம் நீங்கள் சொல்லும்போது அதற்கும் தண்டனை உண்டு. இப்போ ஒரு கோயில் இருக்கிற இடத்த எவ்வளோ புனிதமாக வச்சுருப்பாங்க, அங்கே வந்து ஒரு கழிவு நீரை போக விட்டுருவாங்களா? மனதையே குப்பையாக வைத்து கொண்டு ஒருத்தன் சித்தர்களுடைய ஆலயத்துக்கு போனான்னா அதற்குரிய அடியும் உண்டு அவனுக்கு. முடிந்தவரை நீங்கள் சரணாகதி அடைஞ்சு, நான் என்னை அறியாமல் நிறையா தவறு செய்திருக்கலாம், என்னுடைய மனதால் என்னுடைய எண்ணத்தால் என்னை வழிநடத்துங்கள்னு போனாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும்.
சார், அதே மாதிரி ஏதாவது ஒரு சித்தர் கோயில் பற்றின மகிமைகள் எங்களுக்கு சொல்லுங்களேன். சென்னையில் இருக்கிற சித்தர் கோயிலோ இல்லை நீங்கள் எங்கே போயிருந்தீங்க ஒரு பாசிட்டிவ் வைப் ஃபீல் பண்ணியிருப்பீங்களா, அந்த மாதிரியான ஒரு சித்தர் கோயில் பற்றின விஷயங்கள் எங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க சார்.
ஓகே, இதில் வந்து ஒவ்வொரு ஏரியா வைஸாகவே நான் சொல்லிடுறேனே, ஏன்னா சென்னையில் மட்டுமே எல்லாரும் இருக்க மாட்டாங்க, நம்ம பார்வையாளர்கள் இன்னும் சொல்ல போனால் வெளிநாடுகளில் கூட இருக்காங்க அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு நான் சொல்கிறேன். எங்கே நீங்கள் வந்து எந்த ஊரில் இருந்தாலும் அங்கே முதல்ல ஏதாச்சும் ஜீவசமாதி பக்கத்தில் இருக்கான்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி சித்தர்கள் அனைவரும் வெவ்வேறு ரூபங்களாக இருந்தாலும் ஒரே கான்ஷியஸ்னஸ் தான், ஒரே யூனிவர்ஸோடைய பவர் தான் அது. ஸோ அந்த இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். இது இவங்க தான் பெஸ்ட்டு, இவங்க தான் பவர்ஃபுல்ங்கிறது கிடையாது. அறியப்பட்டவர்களில் முதன்மையானவருங்கிற அர்த்தத்தில் தான் நான் ஷீரடி சாய்பாபாவை கூட சொன்னேன். ஏன்னா இன்னைக்கு ஷீரடி சாய்பாபா கோயில் வந்து எல்லா இடங்களிலுமே இருக்குது, வீட்டுக்கு அருகில் கண்டிப்பாக இருக்கும், அது ஃபாரின் கண்ட்ரிஸாக இருந்தாலும் அதை வைத்து சொன்னேன். ஸோ இதில் ரொம்ப முக்கியமாக சென்னையை பொறுத்த அளவுக்கு பாம்பன் சுவாமிகளுடைய ஜீவசமாதி, பட்டினத்தாருடைய ஜீவசமாதி. ஒரு பட்டினத்தாருடைய ஜீவசமாதி திருவொற்றியூரில் இருக்குது, பாம்பன் சுவாமிகளுடைய ஜீவசமாதி திருவான்மியூரில் இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமான இடங்கள் இது இரண்டுமே. போய் உட்காந்தா அவங்க பேசுவாங்க நம்ம கூட. அதே மாதிரி கடலூர் வடலூர் பக்கத்தில் இருக்கிறவங்க வள்ளலார் ராமலிங்க அடிகளார், அவர் வந்து ஜீவசமாதிக்கும் அடுத்த நிலை, ஒளி உடலாகவே இயற்கையோட கலந்தவர். அவருடைய இடத்துக்கு போகலாம். அங்கே எழுதியே போட்டிருப்பாங்க, குலை புலால் மறுத்தவர்களே இந்த சந்நிதிக்குள்ளார நுழையணும், கொலை பண்ணவன் வரக்கூடாது, மாமிசம் பண்றவங்க வரவே கூடாதுங்கிற லெவலில் எழுதி போட்டிருப்பாங்க.
ம்.
அந்த அளவுக்கு அடுத்த உயிர்களின் மீது அன்பு செலுத்துபவர்கள் இங்கே வரலாம் அப்படின்னு எழுதியிருப்பாங்க.
ம்ஹும். ம்.
ஸோ இது மாதிரியான பவர்ஃபுல்லான பிளேசஸ்க்கு போகலாம். திருச்சியை பொறுத்த அளவுக்கு தஞ்சாவூரில் கருவூரார் சன்னதி இருக்குது. தஞ்சை பெரிய கோயில் உள்ளாரே இருக்குது.
ம்ஹும்.
ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பிளேஸு.
ஓகே.
கரூரில் அவர் இருந்தது மாதிரியே இங்கேயுமே இருக்கார்.
ம்.
திருச்சி திருவானைக்காவலில் வந்து சத்குரு ஸ்ரீ பிரம்மா அப்படின்னு சொல்லி திருவானைக்காவல் மேம்பாலம் இருக்கும்.
ம்.
அந்த மேம்பாலத்துக்கு கீழே ரயில்வே ட்ராக் ஒட்டி இருக்கும்.
ஓஹோ.
வெரி வெரி பவர்ஃபுல்லான பிளேஸ். நிறைய பேருக்கு தெரியாது.
ம்.
இது உண்மையிலேயே வந்து சித்தர்கள் காண்பிக்கக்கூடிய வழியாக அவர்களை வழிபட்டு இந்த வாக்கை நான் சொல்கிறேன்.
ம். ம்.
அந்த இடத்துக்கெல்லாம் போகும்போது நம்மளை அறியாமலேயே வந்து நமக்கு ஒரு நல்ல சிந்தனை வரும்.
ம்.
அது வரைக்கும் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்கள்ட்டே நம்ம சண்டை போட்டிருந்தோம்னா நம்ம அவங்கள்ட்ட சமாதானமாக போகலாங்கிற எண்ணம் தானாக வரும்.
ம்.
அல்லது நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க உங்களை தேடி வருவாங்க.
ம்ஹும்.
யார் சண்டை போட்டாங்களோ, யார் உங்களுக்கு துரோகம் செய்திருந்தாங்களோ, நம்ம தவறு செய்திருந்தாலும் நம்ம மனம் மாறும்.
ம். ம்.
அடுத்தவர்கள் உங்களுக்கு துரோகம் இழைத்திருந்தாலும் அவங்க உங்களை தேடி வந்து அவங்க வந்து சரண்டர் ஆவாங்க. இதை கண்கூடாக பார்க்கலாம்.
ம்ஹும்.